ஃப்ரெண்ட்ஸ், கடந்த இரண்டு தினங்களாகவே முகநூலை திறந்தாலே நம்மெல்லாம் கேட்குறது அகரம் அகரம் அகரம். யார் இந்த அகரம், இவங்க என்ன சாதிச்சாங்க என்னதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த குகையிலிருந்து வெளிவருகிற சிங்கங்கள் போல வீர நடை போட்டு வரும் இவர்கள் தான் சாட்சி அகரம் ஃபவுண்டேஷன்னா என்னன்னு சொல்லிட்டு. எஸ், ஐம்பத்தி ஒன்று டாக்டர்ஸ், ஆயிரத்தி எண்ணூறு இன்ஜினியர்ஸ், எண்ணற்ற கம்ப்யூட்டர் இன்ஜினியர்ஸ், லாயர்ஸ் மற்றும் பல துறைகளிலும் எண்ணிலடங்கா கல்வியாளர்கள். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் சூர்யா அவர்களோட மனதில் தோன்றிய எண்ணத்தை நண்பர்களிடம் அவர் பகிர அனைவரும் எஸ் என்று கூற உருவானது தான் அகரம் ஃபவுண்டேஷன். ஒரு ஏழை, எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாமல், படிக்க வழி இல்லாமல் கஷ்டப்படுகிற ஏழை மாணவ மாணவிகளுக்கு அவர்களது வாழ்க்கை தரம் உயரணும்னா கல்வியால் மட்டுமே அது சாத்தியம் என்று சூர்யா அவர்களது மனதில் தோன்றிய அந்த எண்ணம் தான் அகரம் ஃபவுண்டேஷன் உருவாவதற்கு காரணம். அந்த நிகழ்வு பற்றி சூர்யா அவர்களை சொல்வதை ஒரு நிமிடம் கேட்போம்.
இவருக்கு சிங்கம் படம் ஷூட்டிங் நடுவுல எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணேன். ஒற்றை சிந்தனை இருக்கிறவங்க எல்லாத்துக்கும், அதே மாதிரி சிந்தனை இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி உதவி செஞ்சீங்கன்னா இவங்க எல்லாம் படிப்பாங்க அப்படின்னு சொன்னதுல ஒரு கோடி ரூபாய் கிடைச்சது. ஆளுக்கு பத்து லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா அப்படின்னு ஒரு கோடி ஒரு தொடக்கம் அப்படிங்கிற நிகழ்ச்சி பண்ணோம். விஜய் டிவி கூட என்னோட அண்ணன் ஸ்லாஷ் சித்தப்பா ஸ்லாஷ் கமல் சார் அவர்களும் அப்ப இருந்தே எங்களுக்கு துணையா இருக்கிறாரு. அந்த நிகழ்ச்சி பண்ணதுக்கு அப்புறமா நிறைய பேர் வந்து அன்பு கொடுத்தாங்க. நிறைய பேர் வந்து அவர்கள் வந்து அப்ளிகேஷன்ஸ் அனுப்பிச்சாங்க. ஏகப்பட்ட அப்ளிகேஷன்ஸ். நாங்க நூறு பேரை படிக்க வைக்க போறோம் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணோம். அதுல எப்படியாவது நூத்தி அறுபது பேரை படிச்சே படிக்க வச்சே ஆகணும் அப்படிங்கிற நிலைமை வந்துச்சு. நூறு பேருக்கு தான் பட்ஜெட் இருந்தது. அறுபது பேருக்கு பட்ஜெட் அப்ப இல்ல. திரும்பி கால் பண்ணோம். அப்ப நல்ல உள்ளங்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்தாங்க. நிறைய கல்லூரிகள் வந்து இலவசமா அவங்களோட சீட்ஸ் கொடுக்குறேன் அப்படின்ட்டு முன் வந்தாங்க. அந்த பயணம், அந்த உறவு இப்ப வரைக்கும் அது போகவே இல்லை. அறுபது சீட்ல ஆரம்பிச்சது இப்ப பதினஞ்சு வருஷம் கழிச்சு இப்ப கிட்டத்தட்ட ஆறாயிரம் மாணவிகள் மாணவர்களுக்கு மேல நம்ம கொண்டு போய் சேர்த்திருக்கோம்.
இப்படி ஆரம்பிக்கப்பட்ட அகரம் ஃபவுண்டேஷன் அது எந்த நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டதோ அந்த இலக்கை அடைந்ததை அந்த மாணவ மாணவிகளை கூறும்போது சூர்யா அவர்களுக்கு கண்கள் கலங்கியது. ஒரு மனிதனுக்கு மனித குணங்களே மிகவும் சிறந்த குணமான இரக்க குணம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் சந்தோஷத்தில் கண்கள் கலங்கி ஆனந்த கண்ணீர் வரும்.
எங்க அம்மா அப்பாவுக்கு வந்து எனக்கு ஒரே ஒரு கனவு மட்டும்தான். எங்க அம்மா அப்பா வந்து நிம்மதியா தூங்க வந்து நாலு ரூஃப் இருக்க மாதிரி ஒரு வீடு வேணும்ன்றது தான் என் லட்சியமா இருந்துச்சு. நான் ரொம்ப பெரிய வீடு கட்டிட்டேன்.
ஒரு அரசே அசாதாரணம்னு நினைக்கிற விஷயத்தை சப்தமின்றி சாதித்து கொண்டிருக்கிற மா மனிதர் சூர்யா மற்றும் அகரம் ஃபவுண்டேஷன் மெம்பர்களான நல்ல உள்ளங்களுக்கும் நன்கொடைகள் வாரி வழங்கி உதவுகிற உயர்ந்த குணம் கொண்ட நல்ல மனிதர்களுக்கும் ஒரு big salute. Thank you.